முனி உற தான்கனை ஆண்டவன் தாதையார் குழையினன் கழுமல வளர் நகர் பேதையாள் அவளோடு பெருந்தகை இருந்ததே. இந்த பாடல்ல இந்த கதையை இப்போ நான் சொன்ன கதையை இந்த பாடலில் கொடுப்பார் சம்பந்தர். அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சிக்காக ஒரு துணைக்கதை ஒன்று சொல்றார் ஒரு பெரிய மகான் ஒருத்தர். ஒரு ராஜா குதிரையில வர்றாரு. ராஜாவும் மந்திரியும் ரெண்டு பேரும் குதிரையில வராங்க. குதிரை வண்டியில வரும்பொழுது தேர்ல, அவருக்கு தேர்ல வருவாங்க. வரும்பொழுது அந்த வழிநடையில ஒரு இடத்துல வந்து அதை ஒரு வெள்ளரிக்காய் ஒன்று தொங்கிங்குது. வெள்ளரிக்காய் தொங்கிங்கி இருந்தவுடனே ராஜா என்ன பண்றாரு, தேரை நிறுத்து அப்படின்றாரு பாகன் கிட்ட, தேர் பாகன் கிட்ட. தேரை நிறுத்துன உடனே மந்திரி கிட்ட சொல்றாரு, நீ போய் அந்த வெள்ளரிக்காவை அறுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு, சாப்பிடலாம் அப்படின்றாரு. மந்திரி கீழே இறங்குறாரு. அப்போ பக்கத்துல ஒரு குருடன் உட்காந்துருக்கான், பிச்சை எடுத்துட்டு இருக்க குருடன். அவன் அகான்னு சொல்லி சிரிச்சானான். சிரிச்ச உடனே ராஜா கேட்குறாரு, ஏன்டா சிரிச்சே நீ அப்படின்ட்டு. அப்போ அவர் சொல்றான், மகாராஜா அப்படின்னு. மகாராஜாவா, நீயே குருடன், நான் மகாராஜான்னு உனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்னாரு. ஐயா, நீங்கள் வந்த தேர் சத்தத்தை கேட்ட உடனே நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் மகாராஜா தான் தேரில் வருவாங்க, இந்த இடத்துல வேற யார் வரப்போகிறாங்க, அதனால நீங்கள் தான் தெரியும் மகாராஜா அப்படின்ன உடனே, அப்படியா சரி ரைட்டு இருந்துட்டான், எதுக்கு சிரிச்சே நீ அப்படின்னாரு. இல்லை, இவ்வளோ ஜனங்க போகிற வர பாதையில் ஒரு வெள்ளரிக்காய் தொங்கிங்குது, யாராவது அதை பார்த்தா சும்மா வைப்பாங்களா? யாராவது புட்டு தின்ட்டு போய்க்கினே இருப்பாங்க, போகிற வழியில் இருக்குது. இவ்வளோ நாளாக அதை யாருமே தொடாத இருக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அது வந்து பேய் வெள்ளரிக்காய். அதாவது என்னன்னா, பட்டினத்தாருக்கு சொன்னார் பாரு, பேய் கரும்பு இனிக்கும்ட்டு.
பேய்
பேய் கரும்புன்னா என்ன பண்ணாது ஆக்சுவலா?
கசக்கும்.
கசக்கும் பேய் கரும்புன்னா. அந்த மாதிரி பேய் வெள்ளரிக்காது, அது கசக்கும் அது அப்படின்னு உடனே, அப்படியா, அது எப்படி உங்களுக்கு தெரியும், மந்திரி நீ போய் அதை எடுத்துன்னு வா அப்படின்றாரு. மந்திரி பறிச்சின்னு வந்தாரா, போட்டு கட் பண்ணி ரெண்டு பேரும் வாயில கடிச்சாங்க. வா தூ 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 தூ, பயங்கர கசப்பு, துப்புறாங்க ரெண்டு பேரும். துப்பிட்டு, எப்படா நீ இந்த மாதிரிலாம் தகவல் சொன்ன, ரொம்ப அற்புதமான ஆளா இருக்கிற நீ, நீ இங்க இருக்க வேணாண்டா, நீ வா அரண்மனை பக்கத்துல நான் உனக்கு ஒரு ரூம் கொடுத்துட்றேன், நீ அங்க வந்து தங்கிக்கோ, எனக்கு தேவையான போதெல்லாம் பல பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைடா நீன்னு சொல்லி இந்த குருட்டு பிச்சைக்காரனை எடுத்துன்னு போய் அரண்மனை பக்கத்துல ஒரு ரூம் போட்டு தங்க வச்சிடுறாங்க அவரை. அப்போ கொஞ்ச நாள் ஆன உடனே ஒரு வைர வியாபாரி அவர் என்ன பண்றாரு, நல்லா இவ்வளோ பெரிய மாணிக்க கற்கள் ரெண்டு கற்களை எடுத்துன்னு வர்றாரு. நல்லா இவ்வளோ சைஸு நவரத்தனத்தில் தவுளுண்டு மாணிக்க வச்சாலும் அதுக்கு பல விலை அதிகம். இவ்வளோ பெரிய கல்லுன்னா பயங்கர வேலை உடையது அது. ரெண்டு கல்லை எடுத்தாந்து மகாராஜா அரசபைக்கு வராரு. மகாராஜா அரசபைக்கு வந்து ராஜா கிட்ட சொல்கிறாரு அந்த வியாபாரி, ஐயா இந்த ரெண்டு கல்லையும் பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாணிக்க கல்லுங்களை அப்படின்ன உடனே ரெண்டும் அசல் அச்சல் ஒரே மாதிரியா இருக்குது, எந்த விதமான மாற்றமும், அதாவது வந்து ஒரே ஒரு வித்தியாசம் கூட சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்குது, அற்புதமாக இருக்குது அப்படின்ற ராஜா. இதில் ஒன்று ஒரிஜினல், இன்னொன்று டூப்ளிகேட்டு. நீங்கள் ஒரிஜினல் எதுன்னு சொன்னீங்கன்னா நான் ரெண்டுத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்றாப்புல வியாபாரி. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அரசவையில் இருக்கிற அறிஞர்களெல்லாம் கூப்பிட்டு இதை யாராவது கண்டுபிடிங்க, எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்டுன்னா யாருக்கும் அதை கண்டுபிடிக்க தெரியல. எல்லாம் பார்த்துட்டு ஒரே மாதிரியா இருக்குதுங்க, எங்களுக்கு அந்த வித்தியாசமே கண்டுபிடிக்க தெரியல அப்படின்றாங்க. அப்போ ராஜா சொல்றாரு, டேய் நம்ம ஆள் ஒருத்தன் இருக்கான் பாரு, குருட்டு பிச்சைக்காரன், கூட்டின்னு வாங்கடா அவனை அப்படின்றாரு. அவனை போய் கூட்டின்னு வந்த உடனே அவன்கிட்ட விஷயத்தெல்லாம் சொல்றாரு. ரெண்டுத்தையும் கேட்ட உடனே அவன் என்ன பண்றான், ரெண்டு கல்லையும் வாங்கி, அவன் கண்ணு தெரியாதவன் சும்மா அப்படியே அளவு வச்சு பார்க்கறான், ரெண்டும் ஒரே மாதிரியா தெரியுது. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, ஒரு வீரரை கூப்பிட்டு இந்த ரெண்டு கல்லையும் எடுத்துன்னு போய் 10 நிமிஷம் வெயிலில் வைக்க சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொன்ன உடனே அவன் எடுத்துன்னு போய் வெயிலில் வைக்கிறானா. வச்ச உடனே 10 நிமிஷம் பொறுத்து எடுத்துட்டு வராங்க. வந்தமாக்கா ஒரு கல் சாதாரணமாக இருக்குது, ஒரு கல் சுடுது, ஒரு கல் சுடுது. அவன் சொல்கிறான், இந்த சுடுது பாரு, இந்த கல் வந்து டூப்ளிகேட், இந்த சுடாம அப்படியே இருக்குது பாரு, இது வந்து ஒரிஜினல். இது எப்படின்னு சொன்னமாக்கா, கற்றவர்கள் அத்தனை பேரும் அவங்கள நோக்கி தாக்குற எந்த நிகழ்ச்சியும் அவங்க பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க, தூக்கி போட்டு தூர போட்டு போய்கிட்டே இருப்பாங்க அவங்கெல்லாம். அந்த மாதிரி இது ஒரிஜினல், இது வெயில வாங்கவே வாங்காது, அப்படியே ஜில்லுன்னே இருக்குது பாருங்க, இதான் ஒரிஜினல் அப்படின்றாரு. சொன்ன உடனே அந்த வியாபாரி அற்புதமாக சொல்லிட்டாருங்க இவரு, இதாங்க ஒரிஜினல், ரெண்டுத்தையும் நீங்களே ஏற்றுக்குங்க அப்படின்ட்டு போயிட்டாரு. ஆஹா, இவர் என்ன பண்றாரு, டேய் முதல்ல வந்து வெள்ளரிக்காவை பத்தி சொன்னார் பாரு. அப்ப சொன்னாரு, நீ வந்து உனக்கு பக்கத்துல ஒரு ரூம் போட்டு கொடுத்துட்றேன் தங்கிடுறா, டெய்லி காலையில காலையில உனக்கு ஒரு பட்டை சாம்பார் சாதம் கொடுக்க சொல்லிடுறேன்ட்டாரான். எப்போ முதல்ல வெள்ளரிக்காயை பத்தி பேசணும் உடனே. ரெண்டாவது இந்த மாணிக்க கல்லை கண்டுபிடிச்சி சொன்னான் பாரு, டேய் அற்புதமா சொல்லிட்டடா நீ, இனிமேல் உனக்கு மத்தியானம் மத்தியானம் ஒரு பட்டை தயிர் சாதம்டா உனக்கு, சாப்பிட்றா போடா அப்படின்ட்டாரான். சரின்னு சொல்லிட்டு இவர் போய் ரூம் வேற கொடுத்துட்டாரு, நம்மளுக்கு பிச்சை எடுக்கிற வேலையே கிடையாது, அது போய் ஜம்முன்னு உக்காந்துங்கிறாரு. கொஞ்ச காலம் ஆன உடனே இன்னொரு வியாபாரி என்ன பண்ணுறான், ஒரே மாதிரி தங்க பொம்மைகள் 3 பொம்மைகள் எடுத்துட்டு வரான். 3 பொம்மைகள் தங்க பொம்மைகள். அவன் என்ன சொல்கிறான், இந்த 3 பொம்மைக்கும் வித்தியாசம் இருக்குது, இந்த வித்தியாசத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா இதை உங்களுக்கே கொடுத்துட்றேன், தங்க பொம்மை உங்களுக்கே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அறிஞர்கள் எல்லாம் சபையில் உட்காந்து என்னமோ பண்ணி பார்க்குறாங்க, யாருக்கும் ஒன்றும் புரியல. புரியலன்ன உடனே ராஜா கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிட்டு, அடே நம்மால் ஒருத்தங்கிறான்டா போய் அவனை இட்டாங்கடா அப்படின்றாரு குருட்டு பிச்சைக்காரனை. அவனை இட்டாந்த உடனே அவன் வந்து உட்காந்துன்னு மூணுத்தையும் அப்படியே தடவி பார்க்குறான். தடவி பார்த்துட்டு அப்படியே ஒவ்வொன்றா தடக்குன்னு வரான் பாரு. இந்த பொம்மையில் காதாண்ட கையை வைக்கும்போது அதில் ஒரு ஓட்டை தெரியுது. தெரிஞ்ச உடனே அவனுக்கு உஷாராகி என்ன பண்ணுறான், ராஜா ராஜா கொஞ்சம் தடிமனான ஒரு நூல் ஏத்தார சொல்லுங்க அப்படின்றான். சரின்னு சொல்லிட்டு ஒரு நூலை ஏத்தாந்த உடனே இந்த காதில் நூலை விட்றான் பாரு, இந்த காது வழியாக வெளியில் வருது. அது வெளியில் வந்தோன்னே அந்த பொம்மையை எடுத்து தனியாக வச்சுட்டான். அப்புறம் என்ன பண்ணான், இன்னொரு நூல் ஏத்தார சொன்னான். அந்த நூலை இந்த காதில் விட்டோன்னே இன்னொரு பொம்மைக்கு வாய் வழியாக வெளியில் வருது. அதை எடுத்து பக்கத்தில் வச்சுட்டான். இன்னொரு பொம்மைக்கு என்ன பண்ணால், இன்னொரு நூலை ஏத்தார சொல்லி உள்ளே விட்டான் பாரு. உள்ளே போனது வெளியில் வரல. வெளியில் வரலன்ன உடனே அவன் சொல்கிறான், மகாராஜா இந்த மூணாவதாக இருக்கு பாரு, இந்த பொம்மை தான் நம்பர் 1, முதல் தரமான பொம்மை, முதல் தரம் இந்த பொம்மை. ஏன்னா நூல் உள்ளே விட்ட நூலை அப்படியே உள்ளே வச்சுக்கிச்சு, அது வெளியில் அனுப்பலை. இப்போ இந்த முதல்ல காமிச்சோம் பாரு, இந்த காதில் வச்சு இந்த காதில், அது வந்து மூன்றாம் தரமான பொம்மை. அது எத்தனை தரம்? மூன்றாம் தரம். என்னன்னு சொன்னமாக்கா, இப்போ நான் இப்போ ஒரு கதை சொல்லிக்கினே இருக்கிறேன். சொல்லினேன்ட்டு நாளைக்கு போய் ஏம்மா நான் சொன்னேன்னா என்னன்னு கேட்டேன்னு வச்சுக்கோ, நல்லா அருமையாக சொன்னார், ஆனால் என்னத்தை ஏங்க இப்படி வாய்க்கா அப்படி விட்டா எதுவுமே மனசில் நிற்கல எனக்குன்ற.
இந்த காதுல
நீங்க தான் சொல்லணுமா?
என்ன சொல்றீங்க, எனக்கு மனசுல நிக்கலங்க, மனசுலே நிக்கலன்றாங்க பாரு.
எல்லா பக்கங்களும்
அது மாதிரி இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க ஜனங்க. இது மூன்றாம் தரமான பொம்மையா. ரெண்டாவது ஒரு நூலை விட்டார் பாரு, வாய் வழியா வந்தது. அது என்ன பண்ணுது, ரெண்டாம் தரமான பொம்மையா. அது என்ன பண்ணுது, நான் உன் சொல்றதெல்லாம் எடுத்து போய் இன்னொரு இடத்துல சொல்லி இன்னொரு இடத்துல சொல்லி 10 இடத்துல சொல்லி 10வது ஆளு எனக்கே போன் பண்றான், ஐயா இந்த மாதிரி கதையாயிடுச்சாமே தெரியுமா உனக்குன்னு சொல்லி.
இன்னொருத்தர்.
அடப்பாவி, அதை சொன்னோடனே நான் தான்டா அப்படின்னு. நல்லது போலதை ஆராயாம அப்படியே 100 பேர்கிட்ட சொல்லி உலகம் ஃபுல்லா பரப்பி விட்டுறாரு. இது ரெண்டாவது பொம்மை, ரெண்டாவது தரம். இந்த உள்ள போய் நின்று போச்சு பாரு, இது வந்து முதல் தரம். என்னன்னு கேட்டோமாக்கா, நீங்க சொல்ற அனைத்தையும் வாங்கி உள்ள வச்சுக்கின்னு எது
நாங்க கூட அப்படிதான்ப்பா உள்ளவே வச்சுப்போம், வெளியில சொல்ல மாட்டோம்.
நல்லதோ அதை மட்டும்தான் ரிலே பண்ணோம்.
கேட்டு போறோம்.
அதனால இந்த பொம்மை வந்து ஒன்றாம் தரமான முதல் தரமான பொம்மை இது அப்படின்னு சொன்னோன்னே அது சொல்றாரு திருவள்ளுவர் சொல்றாரு பாரு, எப்பொருள் யாரு எங்கம்மா டீச்சர் அம்மா
யார் யார் வாய் கேட்கணும்
மெய்ப்பொருள் காண்பது. அந்த முதல் தரங்கிறது அதான்.
யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள்
வாங்கி உள்ள வச்சுக்கின்னு எது நியாயமோ எது கரெக்டோ அதை சிந்திச்சு செயல்படும். அதான் நம்பர் 1 தரம்னு உடனே எல்லாருக்கும் ஆச்சரியம் தாங்கலை. ஆஹா அற்புதமா சொல்லிட்டானே இவன் சொல்லிட்டு ராஜா சொல்றாரு, டேய் இனிமேல் உனக்கு ராத்திரில ஒரு தேங்காய் சாதம்டா ஒரு பட்டை அப்படின்றாரு.
ரொம்ப சந்தோஷம் மகாராஜான்னு இவன் போயிட்டான். உக்காந்துக்கிறான். கொஞ்ச நாள் ஆகுது. ஆன உடனே ஒரு அரேபிய வியாபாரி என்ன பண்ணுறான், ரெண்டு குதிரைங்களை எடுத்துன்னு வரான். ரெண்டு குதிரைங்களை எடுத்துன்னு வந்து, ஐயா இந்த மாதிரி இது அற்புதமான குதிரைங்க, ஒரே மாதிரி இருக்கும் ரெண்டும், வித்தியாசம் ஆறு வித்தியாசம்லாம் கிடையாது, ஒரு வித்தியாசம் கூட கண்டுபிடிக்க முடியாது, அதே மாதிரி இருக்குது. இதை வந்து நீங்கள் பாருங்க, உங்களுக்கு எது நல்ல குதிரைன்னு சொல்லுங்க, அதை உங்களுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்றான். சொன்ன உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாம் எல்லாரும் அவங்க அவங்க சக்திக்கு தெரிஞ்ச அளவுக்கு அதை டெஸ்ட் பண்ணுறாங்க. யாருக்கும் ஒன்றும் புரியல. புரியலன்ன உடனே ராஜா எங்களுக்கு ஒன்றுமே தெரியலனுங்க. அடப்பாங்க, உங்களெல்லாம் அரசாவையில் வச்சுன்னு நான் என்ன பண்ணுறதுன்னே தெரிலடா, போடா அந்த குருட்டு பிச்சைக்காரனை இட்டாங்கடா அப்படின்றாப்புல ராஜா. அவர் இட்டாந்த உடனே இவர் குருட்டுலேயே தூக்க வச்சுட்டு எல்லாத்தையும் அப்படியே தடவி பார்க்குறாரு. மொத்தம் ஒரே மாதிரியா இருக்குது. வந்தோடனே எல்லாத்தையும் தடவின்னு வந்துட்டு என்ன பண்ணுறாரு, முதல்ல ஒரு குதிரையுடைய கழுத்தில் அழுத்துறாரு. அழுத்தின உடனே அது ஒரு விதமான சத்தம் கொடுக்குது. ரெண்டாவது குதிரையை அழுத்துறாரு. அழுத்தின உடனே அது ஒரு விதமாக சத்தம் கொடுக்குது. இந்த முதல்ல அழுத்திச்சு பாரு, அது வந்து குதிரை கணக்கிற மாதிரியாவே கணக்கலை, அது வேற மாதிரியா கணக்குது. ரெண்டாவது அழுத்தின குதிரை குதிரை கணக்கிற மாதிரியாவே கணக்குது. அப்போ சொல்கிற ராஜா, முதல்ல அழுத்தணும் பாருங்க, இது வந்து குதிரை பாலை குடிச்சு வளர்ந்த குதிரை கிடையாது, இது கழுதை பாலை குடிச்சு வளர்ந்த குதிரை. ஏன்னா அது கணக்கும் போது கழுதை கத்துற மாதிரி கத்துது. ரெண்டாவது இருக்கிற குதிரை கது பாரு, இது குதிரை பாலை குடிச்சு வளர்ந்த குதிரை, இது ஒரிஜினலா குதிரை குதிரையாவே இருக்கும். அந்த முதல்ல சொன்ன குதிரையில ஏறி உக்காந்திங்கன்னு வச்சுங்க, கொஞ்ச நேரம் போட்டு கழுதை மாதிரி ஒதிக்கும். அது உத வாங்கினேன்னா அந்த குதிரையை எடுத்துக்கலாம் நம்ம அப்படின்ன உடனே அவன் சொல்றான்.
பொண்ணு கூப்பிட்றாங்க என்னன்னு பொண்ணு கூப்பிட்றாங்களா?
உடனே ராஜா அவனை கூப்பிட்டு கேட்குறாரு, என்னடா இந்த மாதிரியான?
வேர்க்குதா?
ஆமாங்க, அந்த குதிரை பிறந்த போது அவங்க அம்மா இறந்துச்சு, நான் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு கழுதை பாலை ஊற்றி வளர்த்தேன்.
அவுத்து போடு.
கழுதை கத்துற மாதிரியே கத்துது அந்த குதிரை கழுத்தில் அழுத்தின உடனே. அது ஒரு டெக்னிக், அது குதிரையை கழுத்தில் அழுத்தினமாக்கா கணக்கும், கரெக்டாக எப்படி கணக்குதுன்றதை கண்டுபிடிச்சான். அற்புதமாக இருக்குதாடாப்பா, இந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணுறியாடா நீன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு இவர், கடகடன்னு அவனை கையை பிடிச்சி இழுத்துன்னு ஒரே ஓட்டமாக ஓடியாரு ராஜா. யார் அந்த குருட்டு பிச்சைக்காரனை இட்டுன்னு வந்து இவரோட அரண்மனையில் ரூமில் எத்தாந்து வச்சுட்டு இவருடைய தனிப்பட்ட ரகசிய அறையில் எத்தாடுறாரு. எத்தாண்டு கதவு கதவெல்லாம் சாத்திட்டு என்ன பண்ணுறாரு, எனக்கு ஒரு சந்தேகம், நீ அதை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்றாரு. சொல்லு ராஜா அப்படின்றாரு. இல்லை, என்னை வந்து வேலைக்காரி பாலை குடிச்சு வளர்ந்தவன் சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிங்கிறாங்கடா, நீ என்னை பற்றி என்ன நினைக்கிற நீ அப்படின்னாரு ராஜா. அப்போ அவன் சொல்கிறான், என்னை தங்க வச்சிருந்தீங்களே அந்த ரூமில் நான் உட்காந்துக்கிற இடத்துக்கு மேலே ஒரு மாடங்குது, அதில் வந்து ஒரு ஓலை எழுதி வச்சுக்கிறேன், நீங்கள் அதை போய் பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே கடகடன்னு ஓடுறாரு, யாராவது எடுத்துகிட்டு பாத்திர போகிறாங்களோ இதுன்னு சொல்லிட்டு.
போய் ஓடி போய் அதை எடுத்து பார்த்தோமாக்கா, நீ வந்து வேலைக்காரியின் பாலை குடித்து வளர்ந்த ராஜா நீ அப்படின்னு அதில் எழுதி வச்சுக்கிறான் அவன். எப்பட்றா அப்படின்ட்டு ஓடி வந்து இவங்ககிட்ட வந்து எப்பட்றா இதை கண்டுபிடிச்ச நீ அப்படின்ற அவன் சொல்கிறான்,
சாப்பாடு கொடுக்குறது.
சாப்பாடு இல்லை.
முதல்ல அந்த வெள்ளரிக்காயை நான் கசக்குன்னு சொன்னேன் பாரு, நல்ல ராஜாவாக இருந்தால் எனக்கு என்ன பண்ணியிருப்பான், ராஜ பரம்பரையில் பிறந்த ராஜாவான்னா டேய் அற்புதமாக சொன்னடா, நான் உனக்கு ஒரு கிராமத்தை பரிசளிக்கலன்னு சொல்லுவான்.
ஒரு
நீ என்ன சொன்ன, சாம்பார் சாதம் கொடுக்குறேன்னு சொன்ன.
சாம்பார் சாதம் தரேன்.
ரெண்டாவது மாணிக்கத்தை பற்றி நான் உனக்கு விளக்கமாக சொன்னேன். சொன்ன உடனே என்ன பண்ண, உனக்கு மத்தியானம் ஒரு பட்டை தயிர் சாதம்னு சொன்னேன்.
பட்டா தயிர் சாதம் தரேன்.
ஒரு ராஜாவாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பான், ஒரிஜினலாக தாய்ப்பாலை குடிச்சு வளர்ந்த ராஜாவாக இருந்தா டே உனக்கு நான் இன்னும் 2 கிராமத்தை எழுதுறேன்டான்னுவான்.
எழுதி வைக்கிறேன்.
மூணாவது வந்து நான் குதிரையை கண்டுபிடிச்சி சொல்லும் பொழுது என்ன பண்ண நீ, எனக்கு வந்து ராத்திரி தேங்காய் சாதம் கொடுக்குறேன்ற.
ராத்திரி தேங்காய் சாதம்.
ஏதோ மூணாவது என்ன சொன்ன, முதல்ல வந்து
தேங்காய்
சாம்பார்.
சாம்பார் சாதம் எதை கண்டுபிடிச்சதுக்காக சொன்னேன்னா, வெள்ளரிக்காய் ஒன்று, மாணிக்கம் ஒன்று, மூணாவது வந்து அந்த தங்க பொம்மை ஒன்று.
வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காய் மாணிக்கம் ஒன்று, பொம்மை
தங்க பொம்மையை கண்டுபிடிச்சோட எனக்கு ராத்திரியோட ராத்திரி தேங்காய் சாதம் என்ன.
தேங்காய் சாதம்.
நல்ல ராஜாவா நீ தாய்ப்பாலை குடித்து வளர்ந்த ராஜாவா இருந்திருந்தா எனக்கு ஒரு 10 கிராமத்தை பரிசளிச்சிருப்ப.
கிராமத்தை பரிசளிச்சு
நீ ராஜ பரம்பரையில் வந்தவனா, நீ வேலைக்காரி பாலை குடிச்சவ, வேலைக்காரிக்கு என்ன புத்தி அந்த புத்தி தான் உனக்கு இருக்குதுன்னா.
அந்த வேலைக்காரி புத்தியே தான் இருக்கு.
இதான் நிஜம். இதை 1964 கிருபானந்த வாரியார் சொன்ன கதை இது. அப்போ இந்த சம்பந்தர் பாலை குடிச்சார் பாரு, எச்ச பாலை குடிச்சமாக்கா யாரோட எச்ச பாலை குடிச்சிட்டா அவங்களுடைய தீய குணங்கள்லாம் உனக்கு வந்துடும் அப்படின்றதுக்காக கொம்பு எடுத்துக்கிட்டு அடிக்க போனாராம். யாரு? சிவபாத இருதயர் சம்பந்தரை. அப்போ அவர் சொல்றாரு, தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கல்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்து ஏத்த அருள் செய்ய பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் என்று அவர் வந்து எனக்கு பாலை கொடுத்தாருன்னு சொல்லி அப்படியே காமிச்சு பாடுறாராம் அற்புதமா.
சம்பந்தர அப்பா செவியன்
குடித்த பால் என்ன பால்? அம்பாளுடைய பால். அது எப்படி வரும் பின்ன? அப்படிதான் வரும். அந்த மாதிரி இந்த மாதிரி வேலைக்காரி பாலை குடிச்சா என்ன வரும்?
இப்படிதான்
இந்த மாதிரி சாம்பார் சாதம் கொடுக்குற, தயிர் சாதம் கொடுக்குற, தேங்காய் சாதம் கொடுக்குறது தான் வரும்.
தயிர் சாதம் கொடுக்குற, தேங்காய் சாதம்
இதுதான் நிஜம். அதனால எங்கே போய் சாப்பிட்றதா இருந்தால் நல்லவன் கையால் வாங்கி சாப்பிடுங்க, கெட்டவன் கையால் வாங்கி சாப்பிட்டா அந்த கெட்ட புத்தி நம்மளுக்கு வந்துடும்.
வாங்கி சாப்பிடணும். வந்துடும்.
இதை கிருபானந்த வாரியார் 1964 ஒரு சொற்பொழிவில் இதை அற்புதமாக இந்த கதையை சொல்கிறாரு. இன்னைக்கு எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க இந்த கதையை. திருஞான சம்பந்தருடைய வரலாறை சொல்லும்பொழுது இதை சொல்கிறாரு. அதுவும் அவர் குடிச்ச அந்த பாலுக்கு இந்த மாதிரி செய்யலாமா நீ அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மாதிரி வந்து யாருக்கிட்டவா தகாத ஆளுங்கிட்ட போய் நாம சாப்பிட்டோன்னு வச்சுக்கோ, திருட்டு புத்தி தான் நம்மளுக்கு வந்து சேரும்.
ஐயா இவங்க வள்ளலார் சபையில வேதாச்சல ஐயா கூட அவங்கள்ட்ட சொன்னாங்க. அவங்க அப்பா யாருக்கு அவரு தான் முன்னாடியெல்லாம் அவர் தான் போடுவாராம். ஏன்னா யாரு கையால சாப்பாடு பரிமாறுறாங்களோ அவங்க குணம் அப்படியே வந்துடும்.
அதான் அதான் அதுக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல மனம் உள்ளவங்களை எடுத்து பரிமாறுங்கன்னு சொல்லுவாங்க.
அவங்க உங்க கையால சாப்பிட்டா உங்க குணம் தான் எனக்கு வரும்.
அத்தை. அந்த மாதிரி அவங்க அதாவது வந்துன்னா வள்ளல் குணம் நிறைந்தவங்களை எடுத்து பரிமாறுங்கன்னா எல்லாருக்கும் அந்த குணம் வந்து சேரட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாத்திரம் அறிந்து பிச்சை எடு நம்பர், அது உண்மை. அது அந்த மாதிரி அற்புதமாக நாம் என்ன யார் கையால் வாங்கி என்ன சாப்பிட்றோமோ அந்த குணம் நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துருமா. அற்புதமாக அடுத்த முறை அடுத்த வாசகம் முற்றோதுதல்ல நான் இன்னொரு நாளைக்கு கொஞ்சம் காசியை பற்றி பேசலான்னு வந்தேன். இதுவே டைம் நிறைய ஆயிடுச்சு, போதும். இந்த கதையை இதோட நிறுத்திப்போம். அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த கதையை பற்றி பேசுவோம். திருச்சிற்றம்பலம்.